இன்னைக்கு நம்ம நாகரிகமா வளர்ந்துட்டோம். உங்க வீட்டுல சாணியை கூட்டி இருப்பீங்களா? கிளாஸ் ரூம்ல போய் சாணியை தடவுற பிரின்சிபாலு அந்த மாதிரி வீட்டுல சாணி சாணியை வீடு பூரா பெயிண்ட் அடிக்கிறது போல சாணியை தடவி உட்காந்துருப்பாங்களா? ஒரு கிளாஸ் ரூம்ல பல பிள்ளைகள் படிக்க வருங்க. அந்த பிள்ளைகளுடைய உடல்நிலை இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், பல விஷயத்தை பார்க்கணுமா இல்லையா? அப்ப நீங்க வந்து அதுல போய் சாணியை தடவுற ஒன்றும் பழமையை நோக்கி இந்த சங்கி கூட்டம் எல்லாமே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பழமை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
டெக்னாலஜி நம்ம எவ்வளவு ஏஐ நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு வட இந்தியாவில் இருக்க போறோம், நம்ம பின்னாடி தான் போய்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது தமிழ்நாட்டில் செஞ்சீங்கன்னா ஸ்டூடெண்டே நேரம் வந்து சாணியை கட்சி நீங்க உடம்பு தேய்ச்சிங்க, டெய்லி குளிர்ச்சியா இருக்குமே, தே- தேய்ச்சிருக்கீங்களா?
ம்.
முதல்ல தேய்ச்சா கூலிங்கா இருக்கும். டெய்லி குளிச்சுட்டு உடம்பு சாணி தேய்ச்சிட்டு ஆஃபீஸ் போக முடியுமா?
தமிழ்நாட்டுல சென்னையில ஐஐடியினுடைய காமக்கொடி அப்படின்ற தலைமையில இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் வந்து அஹ், மாட்டு சிறுநீரை குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டி எல்லாம் கெயின் ஆகும்னு சொல்றாரு.
ப்ரொஃபசர் இல்ல, பிரின்சிபாலே அவர் தான்.
பிரின்சிபல் அதான்.
பிரின்சிபாலே அவர் தான், பேராசிரியர் பிரின்சிபால்.
ம், பேராசிரியர்.
அந்த ஐஐடி தமிழ்நாட்டினுடைய பிரின்சிபால் வந்து காமகோடி.
ஓகே. ம்.
அவர் சமீபத்துல பேசின பேச்சு தான் மூதத்தை குடிங்க அப்படின்ட்டு. கடைசியில பார்த்தா நம்ம சின்ன வயசுல எல்லாம் என்ன செய்வாங்க, படிக்காத பிள்ளைங்க படிக்கிறவனை பார்த்து அவன் மூதத்தை வாங்கி குடிடா, எப்படி படிக்கிறான் பாருன்னு வீட்டுல திட்டுவாங்க.
ம்.